இன்றைய வினாவிடை பகுதியில் உலகம் உவப்ப வலனேர்பு திரிதரு என்ற பாடலடி இடம்பெற்ற நூல் எது? Option A Sirupanatruppadai, option B Thirumurugaatruppadai, option C Porunnaratruppadai. எந்த நூல்ல இந்த அடி வந்து முதல்ல தொடங்குது அப்படின்றதுதான் வினா. எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கடவுள் வாழ்த்து அப்படின்ற ஒரு மரபு இருக்கு. அதனுடைய அடிப்படையில இந்த மங்கள சொற்களா ஒரு 22 சொற்களை சொல்றாங்க. அதுல நம்ம எப்பொழுதுமே ஒரு செயலை தொடங்கும் போது இறைவனை நினைத்து ஊ அப்படின்ற எழுத்துல ஆரம்பிப்போம். அது மாதிரிதாங்க இந்த உலகம் உவப்ப அப்படின்ற அந்த சொல், ஊ அப்படின்ற சொல் வந்து ஒரு மங்கள சொற்களா இருக்கிறதுனால அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு தொடங்கப்பட்டிருக்கு. அப்ப அந்த தொடர் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் பி திருமுருகாற்றுப்படை. ஏன்னா இது காலத்தால பிற்பாடுல உருவான நூல். இந்த நூல் தான் உலகம் உவப்ப வலனேர்பு திரிதரு அப்படின்ற முதல் அடி தொடங்குது. அப்ப ஆப்ஷன் பி திருமுருகாற்றுப்படை தான் சரியான பதில். நன்றி.